ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி வாழைப்பூ கோலா உருண்டை குழம்பு தாங்க ரெடி பண்ண போகிறோம். செய்முறை பார்க்கலாம். இப்போ வாழைப்பூ ரெண்டு இருக்குது, எல்லாம் க்ளீன் பண்ணி சுத்தப்படுத்தி எடுத்துக்கிறேன். இது ஃப்ரெஷ்ஷான பூங்க, நம்ம தோட்டத்திலே வாழை மரத்தில் இருந்தது. இதை பறித்து அப்போயே உடனே க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த நரம்புகள்லாம் பாருங்கள், அதில் இருக்கிறத ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறேன். எப்படியும் இதை க்ளீன் பண்ணி எடுக்க நம்மளுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகுங்க. இப்போ வாழைப்பூவும் சரி வாழைக்காயும் சரிங்க, ஒரு புளிச்ச மோர் தண்ணியில் போட்டு வச்சோம் அப்படின்னா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குங்க. நம்ம அப்படியே வச்சுட்டோம் அப்படின்னா கருத்து தான் போயிடும். இப்போ லைட்டாக வந்து பூ வந்து கொஞ்சம் கருத்த மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ இந்த கோலா உருண்டைக்கு என்னென்ன பொருட்கள் சேர்க்குறோம் அப்படின்றத பார்த்துக்கலாம். கடலப்பருப்பு வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு ஊற வச்சு வச்சுருந்தேங்க, அது மிக்சியில் சேர்த்துக்கிட்டேன். சின்ன வெங்காயம் ஒரு 10, பூண்டு பல் ஒரு 3, ஜீரகம் 1/4 டீஸ்பூன், பெரும் ஜீரகம் 1/4 டீஸ்பூன் போட்டிருக்கேன். காய்ந்த மிளகாய் 3, உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம், பெருங்காயத்தூள் கொஞ்சம். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க வாழைப்பூவும் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அதுவும் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் தண்ணி எதுவும் சேர்க்காதீங்க, அப்படியே அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ 2 பேட்சாக போட்டு நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ குழம்பு வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஆயில் வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு ஊற்றிருக்கேங்க. ஆயில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றினா தான் குழம்பு நல்லாயிருக்கும். இப்போ கடுகு உளுந்து ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். வெந்தயம் ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. பூண்டு இடித்ததை சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் நல்லா இடித்து சேர்த்துக்குங்க. கட் பண்ணுறதை விட நம்ம உரலை போட்டு இடித்தோம் அப்படின்னா குழம்பு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயம் அதே மாதிரி கொஞ்சம் அதிகமான அளவு சேர்த்துக்குங்க. தக்காளி ஒன்று சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சமான அளவு கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகாயும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது நல்லா வதங்கி வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ கருவேப்பிலை வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால எக்ஸ்ட்ரா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேங்க. புளி வந்து 100 கிராம் அளவுக்கு ஊற வச்சு கரைச்சி சேர்த்துக்கிறேன். மிளகாய் தூளும் அதே 100 கிராம் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் இன்னும் கம்மியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். அதிகம் தேவை அப்படின்னாங்க இன்னும் கொஞ்சம் கூட கூட சேர்த்துக்கோங்க. 100 கிராம் புளிக்கு 100 கிராம் அளவுக்கு மிளகாய் தூள் நான் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த குழம்பு வந்து கொஞ்சம் புளிப்பு தன்மை இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால 100 கிராம் அளவுக்கு மட்டும் நான் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேங்க. தண்ணி வந்து நல்லா குழம்பு கொதிக்கிறதுக்கு 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ குழம்பு நல்லா கொதிக்கட்டும், கலந்து விட்டு நல்லா மூடி வச்சிடலாம். அதுக்குள்ளே நம்ம வந்து கோலா உருண்டை வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ ஆயில் வந்து இந்த பக்கம் நல்லா எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம கடலப்பருப்பு வாழைப்பூ எல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சிருந்த விழுதை வந்து உருண்டை பிடிச்சி எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ இந்த வாழைப்பூ கோலா உருண்டை வந்து எண்ணெயில் போட்டுட்டு அப்படியே சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருந்தது. இப்போ நல்லா செவந்து வரட்டுங்க. அந்தளவுக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம்.
பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்து வரணும். இப்போ ரெண்டாவது பேட்சும் நான் போட்டு எடுத்துக்கிறேன். இப்போ குழம்பு பாருங்கள் நல்லாவே கொதித்து வந்துடுச்சு. இந்த மிளகாய்த்தூள் வாசனை எல்லாமே போயிடுச்சு. இப்போ நல்லா கொதிக்கிற குழம்புல நம்ம எண்ணெயில் பொரித்து எடுத்த கோலா உருண்டைகளை சேர்த்துக்கலாம். இதை வந்து முழுசாகவும் சேர்க்கலாம். லைட்டாக அப்படியே கட் பண்ணி விட்டுட்டு சேர்த்திங்க அப்படின்னா அந்த புளிப்பு தன்மை காரத்தன்மையும் அது உள்ளே ஏறிடுங்க. சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு கோலா உருண்டை சூப்பராக இருக்கும். கட் பண்ணிட்டும் போட்டுக்கலாம். நான் வந்து கட் பண்ணலை, அப்படி முழுசாகவே தான் நான் சேர்த்துருக்கேன். இதுவே கொதித்து நல்லாவே ஊறி இருந்தது கோலா உருண்டை. ஆனால் காரம் வந்து உள்ளே அந்த அளவுக்கு ஏறலைங்க. நம்ம கட் பண்ணி போட்டோம்னா கண்டிப்பாக உள்ளே காரம் புளிப்பு ஏறிடும். சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. கோலா உருண்டை சேர்த்து நல்லா கொதிச்சிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே தேங்காய் திருவல் கொஞ்சம் திருகி அரைச்சி அதில் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமான அளவு பெருஞ்சீரகம் சேர்த்துருக்கேங்க. கொஞ்சமான அளவு தண்ணி சேர்த்துட்டு நம்ம நல்லா அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு நான் அப்படியே சேர்க்கலைங்க. கொஞ்சம் சக்கைகளை வந்து வடிகட்டி எடுத்துட்டேன். தேங்காய் அரைச்ச விழுதும் சேர்த்து ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் குழம்பு நல்லா கொதிக்கிட்டோங்க. பாருங்கள், நல்லாவே திக்னஸ் ஆகிடுச்சி. இப்போ கோலா உருண்டைகளும் பார்த்திங்கன்னா நல்லாவே நம்மளுக்கு ஊறி சூப்பராக இருக்குது. இப்போ சூடான சாதத்தில் இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. இப்போ அந்த கோலா உருண்டைகளும் சாதத்தோடு வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ நல்லாயிருக்குங்க. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கோலா உருண்டையில் வந்து நம்ம உப்பு, காரம், ஜீரகத்தினுடைய வாசனை எல்லாமே அவ்வளோ நல்லா இருந்துச்சு. இது தோசைக்குமே ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. நான் காலையில் ரெடி பண்ணிவிட்டு டிஃபனுக்கும் இதையே வச்சு தான் சாப்பிட்டேன். தோசைக்கும் ரொம்பவும் சூப்பராக இருந்துச்சு. சாதத்துக்கும் சொல்லவே வேணாங்க, அந்தளவுக்கு நல்லா இருந்துச்சு. இதுக்கு சைடிஸ் வந்து நான் வத்தல் தான் பொரிச்சிருந்தேங்க. இப்போ வாழைப்பூ வந்து சாப்பிடாத பசங்களுக்கு இந்த மாதிரி உருண்டைகளாக செய்து குழம்பு வச்சு கொடுத்து பாருங்கள். சாப்பிடாத குழந்தைங்க கூட இந்த குழம்பை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. இப்போ வேறு கிணத்துல மாற்றிட்டு கொத்தமல்லி தழை தூவி சர்வ் பண்ணுங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.